இளைஞர்கள் இயக்கமாக இருக்கிற திராவிட இயக்கத்தின் வழித்தோன்றல் எப்போதெல்லாம் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பொறுப்பேற்கிறாரோ அப்போதெல்லாம் இந்த மஞ்சநகர் மைதானத்தில் நடைபெறுகின்ற மாபெரும் அரசு விழாவில் இந்த மாவட்ட மக்களின் நலனை கருதி பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட சிறுபான்மை மக்களின் வாழ்வுரிமையை பாதுகாக்கின்ற வகையில் பல்லாயிரக்கணக்கான கோடியில் நலத்திட்டங்களை அறிவித்து வந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு, தலைவர் கலைஞர் அரசு. அந்த அடிப்படையில் தான் இதே மஞ்சநகர் மைதானத்தில் மாண்புமிகு தமிழக முதலமைச்சரிடத்தில் அன்றைய தலைவர் கலைஞரிடத்தில் ஒரு வேண்டுகோள் வைத்தேன். ஏழை எளிய தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்கள் வாழ்கின்ற கடலூர் மாவட்டத்துடைய எனது அருமை பிள்ளை செல்வங்கள் பொறியியல் என்கிற கல்வியை பெற்று உலகம் முழுவதும் அவர்கள் கல்வியில் மேலோங்கி தன்னுடைய இருப்பையும் தன்னுடைய வாழ்வுரிமையை பாதுகாப்பதற்கு சொந்த காலில் நிற்பதற்கு ஒரு வேளாண்மை கல்லூரியை கொடுங்கள் என்று கேட்டேன். வேளாண்மை கல்லூரி விவசாயம் செய்வதற்கு பயன்படும். இதோ நீங்கள் படித்து உலக நாடு முழுவதும் செல்வதற்காக பொறியியல் கல்லூரியை தருகிறேன் என்று அண்ணா பல்கலைக்கழகத்தை பண்ருட்டி தொகுதிக்கு தந்திட்ட தலைவர் கலைஞர் அவர்களுக்கு நன்றி கூறி இந்த நேரத்தில் அவரை நினைவை சுமர்ந்து அவருடைய வழித்தோன்றலாக இருக்கிற மாண்புமிகு தளபதி அவரிடத்திலே நான்கு ஆண்டு காலம் தொடர்ந்து தமிழக சட்டமன்றத்தில் என் தொகுதிக்கு ஒரு கலைக்கல்லூரி கொடுங்கள் கொடுங்கள் என்று கேட்டேன். அவருடைய மௌனம் இன்றைக்குத்தான் எனக்கு புரிந்தது. தலைவர் கலைஞர் பாணியில் கடலூருக்கு வருகின்ற போது அரசு விழாவில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் முன்னிலையில் அந்த பிற்படுத்தப்பட்ட மக்கள் செல்வங்களின், தாழ்த்தப்பட்ட சிறுபான்மை மாணவர் செல்வங்களின் அரசு பள்ளியில் படித்தது போல் அள்ளி வழங்குவது போல் என் பண்ருட்டி தொகுதியிலும் படிக்க வேண்டும் என்பதற்காக கலை அறிவியல் கல்லூரியை தந்திட்ட மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களுக்கு நெஞ்சம் திறந்த என்னுடைய நன்றியை காணிக்காக்குகிறேன். எனக்கு மட்டுமல்ல, இங்க இருக்கிற அத்தனை சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் அமைச்சர்களுக்கும் ஒருவரை கூட விடாமல் இந்த மாவட்டத்துடைய வளர்ச்சிக்காக பல்லாயிரக்கணக்கான கோடியில் அரசுடைய நலத்திட்டங்களை வழங்கி மக்களுக்கு வழங்கி, தாய்மார்களுக்கு வழங்கி, மாணவர்களுக்கு வழங்கி, ஏழை எளியோர்களுக்கு வழங்கிய நம்முடைய முதலமைச்சர் தலைமையிலான அரசுக்கும் மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களுக்கும் அரசு அதிகாரிகளுக்கும் தளபதி ஒரு வார்த்தை சொன்னாங்க, வேல்முருகன் சட்டமன்றத்தில் கோவப்படுறாரு, கோவப்பட்டு கேட்டாருன்னு. அப்புறம் சொன்னாங்க, என்னை அங்கீகரித்தது போல் கோபம் இருக்கிற இடத்தில் தான் குணம் இருக்கும் என்று சொன்னீர்களே, என்னை புரிந்து கொண்ட தளபதி அவர்களே மீண்டும் நன்றி சொல்லி எங்கள் மாவட்டத்திற்கு வருகை தந்து எங்கள் மக்களுக்கு பல்லாயிரக்கணக்கான கோடியில் நலத்திட்ட உதவிகளை வழங்கி தமிழ் சமூகத்தின் வாழ்வுரிமையை காத்திட்ட திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற மாபெரும் அரசியல் இயக்கத்தின் தலைவருக்கும் தமிழ்நாட்டின் முதலமைச்சருக்கும் எங்கள் மாவட்ட மக்களின் சார்பாக நெஞ்சம் நிறைந்த நன்றியை கூறி மிகச்சிறப்பாக ஏற்பாடு செய்த மாவட்டத்துடைய அமைச்சர் வேங்கையின் மைந்தனுக்கும் அண்ணன் கணேஷ் அவர்களுக்கும் நிகழ்ச்சி மிகச்சிறப்பாக ஒழுங்கு செய்து ஒரு இருக்கை கூட காலி இல்லாமல் மிக மிக சிறப்பாக ஒழுங்கு செய்த மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையிலான அலுவல் பெருமக்களுக்கும் மிகச்சிறப்பாக ஒழுங்கு செய்த காவல்துறை நண்பர்களுக்கும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்ட நண்பர்களுக்கும் என் நெஞ்சம் நிறைந்த நன்றி கூறி நாளை இந்த செய்தியை தமிழகம் முழுவதும் எடுத்துச் செல்கின்ற எனதுமை பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கும் நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா. இந்த இனிய தருணத்தில் காட்டுமன்னார் கோயில்.